ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக முதல்வரான மு.க. stalin அவர்கள் தன்னுடைய பிறந்தநாள் அன்று அவங்க செய்திருக்கக்கூடிய செயல்தான் தற்போது தமிழக மக்கள் மற்றும் திமுக தொண்டர்களுக்கு பெரிய நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழகத்தின் முதல்வரான மு.க. stalin அவர்களுடைய பிறந்த நாளை, அதாவது மார்ச் 1ஆம் தேதி திமுகவின் தொண்டர்கள் அனைவரும் தமிழகம் முழுக்க வெகு விமர்சையாக கொண்டாடினாங்க. அதனைத் தொடர்ந்து மு.க. stalin அவர்கள் தன்னுடைய இல்லத்திலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தினரோடு அவங்க கேக் வெட்டி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினாங்க. அதன் பிறகு அவங்க முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மற்றும் அறிஞர் அண்ணா ஆகியோரது நினைவிடத்துக்கு நேரில் சென்ற மு.க. stalin மற்றும் முக்கிய அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அங்கு அவங்களுடைய நினைவிடத்தில் மலர் தூவி அங்கு மரியாதை செலுத்தினாங்க. அதற்கு பிறகு இந்தி திணிப்புக்கு எப்போதுமே எதிராக குரல் கொடுப்போம் அப்படின்னு அங்கு உறுதி முழக்கத்தையும் எடுத்துக்கொண்டாங்க திமுகவினர். மு.க. stalin அவர்கள் அதற்கு பிறகு அங்கிருந்து நேராக புறப்பட்டு டிடி காலனியில் இருக்கக்கூடிய ராசாத்தி அம்மாள் அவர்களுடைய இல்லத்துக்கு நேரில் போனாங்க. அங்கு கனிமொழி அவர்கள் மற்றும் ராசாத்தி அம்மாள் அவர்களை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ராசாத்தி அம்மாள் அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்ற மு.க. stalin அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய டாக்டர் கலைஞர் அவர்களுடைய உருவப்படத்துக்கு மலர் தூவி மரியாதை பண்ணாங்க. அதற்கு பிறகு அவங்களுடைய, அதாவது ராசாத்தி அம்மாள் அவர்களுடைய உடல்நலம் குறித்து விசாரணை பண்ணிட்டு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல்நலனை நன்கு சிறந்த முறையில் கவனித்து கொள்ளுமாறும் அவங்க அறிவுறுத்தினாங்க. பிறகு கனிமொழி அவர்களிடமும் ராசாத்தி அம்மாள் அவர்களுடைய உடல்நலனை தொடர்ந்து கண்காணித்து கொள்ளுங்க அப்படின்னு அறிவுரை கொடுத்துட்டு அங்கிருந்து புறப்பட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ராசாத்தி அம்மாள் மற்றும் கனிமொழி அவர்களுக்கு பெரிய ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. அதற்கு பிறகு அங்கிருந்து புறப்பட்ட மு.க. stalin அவர்கள் கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய தயாளு அம்மாள் அவர்களுடைய இல்லத்துக்கு நேரில் போய் சந்திச்சு அவங்களிடம் ஆசீர்வாதம் பெற்றாங்க. அதற்கு பிறகு தயாளு அம்மாள் அவர்களுடைய உடல்நலன் குறித்தும் இவங்க விசாரித்து விட்டு அவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றிருக்காங்க. அதற்கு பிறகு அவங்களுடைய உடல்நலம் குறித்து கேள்வி எழுப்பிய மு.க. stalin அவர்கள் அதனை தொடர்ந்து கண்காணிக்கும்படியும் அவங்களுடைய உதவியாளர்களுக்கு இவங்க அறிவுரை கொடுத்தாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அங்கு இருக்கக்கூடிய டாக்டர் கலைஞர் அவர்களுடைய திருவுருவ படத்துக்கு மரியாதை செலுத்திவிட்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் கழகத்தை 200க்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற செய்வதற்கு அனைத்து வழிவகைகளையும் செய்வோம் அப்படின்னு அவங்க உறுதிமொழி எடுத்தாங்க. எப்போதுமே எல்லா வருடமுமே மு.க. stalin அவர்கள் தன்னுடைய பிறந்த நாள் அன்று அவங்க பார்த்தீங்கன்னா சிஐடி காலனிக்கு சென்று அவங்க ராசாத்தி அம்மாளிடம் ஆசீர்வாதம் பெற்று அவங்களுடைய உடல்நலன் குறித்து கேட்பாங்க. அதே போல் அறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவிடத்துக்கு சென்று அவங்க மரியாதை செலுத்துவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்களுடைய நினைவிடத்துக்கு சென்று மரியாதை செலுத்துவாங்க. இந்த முறையும் அதை தவறாமல் அவங்க கடைபிடித்து அதை ஃபாலோ பண்ணிட்டு அனைத்து வேலைகளையுமே முடித்து விட்ட பிறகு தான் அவங்க தன்னுடைய இல்லத்துக்கு போயிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ராசாத்தி அம்மாள் அவர்கள் அதே போல் கனிமொழி அவர்களும் ரொம்பவே நெகிழ்ச்சியோடு stalin அவர்களை வரவேற்றிருக்காங்க. அவங்களுக்கு எந்த அளவில் வேலைப்பளு இருந்த போதிலுமே இந்த ஒரு செயலை எப்போதுமே வாடிக்கையாக வச்சுக்கிட்டு அதை மறுக்காமல் எப்போதுமே செய்வது தான் தற்போது பார்க்கக்கூடிய அனைவருக்குமே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.